ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபேஸ் கேர் ரொட்டீன் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என் ஃபேஸ் எப்படி இவ்வளோ அழகாக இருக்குது, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறீங்க, பல பலன்னு இருக்குன்னு. அதனால நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு என்னோட ஃபேஸ் கேர் சீக்ரெட்லாம் சொல்ல போகிறேன்.
ஏண்டா நிஜமா அப்படிலாம் கேக்குறாங்களா?
ஆமாம்மா, கமெண்ட்லாம் வருதுமா, அந்த மாதிரி தான்.
இந்த மூஞ்ச பார்த்தாடா அப்படி கேக்குறாங்க. சரி இரு, என்ன சொல்றான்னு கேட்போம்.
ஃபர்ஸ்ட்டு ஃபேஸ் கிளென்சிங் பண்ணிக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆட்டுப்பால், ஒரு ஸ்பூன் மாட்டுப்பால், ஒரு ஸ்பூன் ஒட்டகப்பால், ஒரு ஸ்பூன் கழுதப்பால், இந்த 4 பாலையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு காட்டனை நல்லா கோலா உருண்டை மாதிரி உருட்டி அந்த காட்டனை வச்சு அந்த பாலில் தொட்டு தொட்டு மூஞ்சியை நல்லா அமுத்தி அமுத்தி துடைக்கணும். ஜஸ்ட் ஒரு 200 டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சா போதும்.
200 தடவையா? என்னடா சொல்றா?
அடுத்து வந்து நம்ம ஃபேஸ் ஸ்க்ரப் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன் மக்களே, கவனமாக கேளுங்க. அடுத்தது நம்ம ஸ்க்ரப் செய்ய போகிறோம். ஸ்க்ரப் எப்படி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாலை வச்சு தொடச்சதுலேயே உங்களுக்கு பாதி நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கும். சரி வாங்க ஸ்க்ரப்பை பார்ப்போம். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 4-5 மிளகு, 10 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. வரமிளகால இருக்க விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஏன்னா காரம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது நாளையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நம்மளால் ஸ்க்ரப் பண்ண முடியாது. அதனால் கொர கொரன்னு அரைச்சி நீங்கள் உங்கள் மூஞ்சியில் போட்டு நல்லா ஒரு 100 டைம்ஸ் ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க.
யாத்தே என்னெல்லாம் சொல்றா பாருடா, இவனே மூஞ்சி கூட ஒரு வாரத்துக்கு ஒருக்காதாண்டா கழுவுவா, என்னடா சொல்றா இவன்?
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸ் பேக் போட போகிறோம், பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க. நான் சொல்கிற ஒன்றையும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ வருத்தப்படுவீங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு பெருங்காயம், புளி, 2 ரெட் சில்லி, ரெட் கலரில் சில்லி இருக்கும் பார்த்தீங்களா? பச்சை மிளகாவை நம்ம வாங்கி வச்சு கொஞ்ச நாள் கண்டுக்காம விட்டுட்டோம்னா ரெட் சில்லி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அதுதான் ரெட் சில்லி. இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் அதை கழுவிக்கோங்க.
அம்மா, இதெல்லாம் பண்ணா மூஞ்சி முழுசா இருக்குமாமா?
மகனே, வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் வீடு தேடி வரக்குள்ள நம்ம ஓடிடுவோம்ப்பா.
வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா என்னோட அழகுல பாதியாச்சும் நீங்கள் வரலாம். என்ன மாதிரியே அழகா இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் இதை ட்ரை பண்ணால் போதும். ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, அதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரத்துக்கு 1 டைம் தான் நீங்கள் ஃபேஸ் வாஷே பண்ணணும். தினம் தினம் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் கலர் எல்லாம் வீணாக போயிடும். அதனால ஃபேஸ் வாஷ் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் தான் பண்ணணும்.
ஓ my God.
ஏங்க நீங்கள் எப்போ வந்தீங்க?
உன் ஃபேஸ் கேர் ரொட்டீன் ஆரம்பிச்சப்பவே வந்துட்டேம்மா.
ஏமாடி தமன்னா, உன் மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு கிளம்புமா, நம்ம ஊரை விட்டு ஓடிடுவோம்.
என்னத்த என்ன சொல்றீங்க?
ஆமா தமன்னா, வா நம்ம கொஞ்சம் ஊர் சைடு போயிட்டு வரலாம்.
ஏம்மா, நீ ஏற்கனவே வீடியோ போட்டதை பார்த்தே என்ன ஊரெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. இப்போ இன்னைக்கு நீ பேசுனதை பார்த்தே நான் அரண்டுட்டேமா. வா நம்ம ஓடிடலாம் ஊரை விட்டு.
என்னத்த எப்படி சொல்றீங்க? நான் பேசுறதை பார்த்து என்ன பிடிச்சி போய் எத்தனை பேர் என்கிட்ட ஆட்டோகிராஃப் ஃபோட்டோகிராஃப்லாம் வாங்குறதுக்கு வராங்க. நீங்க என்ன பார்த்து இப்படி சொல்றீங்க? ஏங்க உங்க அம்மாவுக்கு என் மேல ஒரே பொறாமங்க. பாருங்க, நான் முன்னேறதை பார்த்து எப்படி சொல்றாங்கன்னு. என்னோட ஃபேஸ் இப்படி அழகா இருக்குன்னு அடுத்தவங்க கேட்டது அவங்களுக்கு பிடிக்கல பாருங்க.
சரி சரி விடு, நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா.